அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப காலமாக ஒரு 30-40 வருடங்களாக எப்படின்னா சென்னை, அதுவும் குறிப்பாக இந்தியாவில் ஒரு ஆட்டோக்காரர்கள் ஏமாற்றக்கூடிய ஒரு முதல் இடமா, ஒரு முதல் மாநிலமாக திகழ்ந்த ஒரு, அதுவும் முதல் மாநிலம் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு தமிழ்நாடு மாநிலத்தில் முதலிடம் பிடித்த மாநகராட்சி, அதுவும் கேபிட்டல் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம். அது எந்த விஷயத்துலன்னு பார்த்துட்டோம்னா, அந்த ஆட்டோக்காரர்கள் அவங்க பண்ண சீட்டிங் தான். அது இந்தியா முழுக்கவே நிறைய பேருக்கு அந்த செய்தியானது பரவிச்சு. அந்த காலகட்டத்தில் ஒரு 2000, ஒரு 1999லேருந்து 2004, 2005 வருட காலகட்டங்களில் தான் அந்த சம்பவங்கள் நடந்தது. அதுவும் பல காலமாகவே அந்த ஆட்டோக்காரர்களுடைய இதெல்லாமே ஏமாத்துகிற வழிலாம் இருந்தது. ஏமாத்துகிற ஒரு விஷயம் அந்த செய்திகளெல்லாம் பரவிட்டு இருந்தது. ஆனால் அந்த ஓலா யூபர் அப்படிங்கிற ஒரு டாக்ஸி அந்த பிளாட்ஃபார்ம், ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஓரளவுக்கு குறைஞ்சிது. இந்த ஏமாத்துறது, சவாரியை சரியாக எடுப்பாங்க. ஏன்னா எல்லாம் மேப்புக்கு மாறிட்டாங்க. கூகுள் மேப்புன்னு சொல்லக்கூடிய அந்த கூகுள் வரைபடத்துக்கு மாறி அதில் சரியான தடங்கள் எது, எப்படி எப்படிலாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் என்னென்னா, அந்த ஆட்டோக்காரர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் அவங்களுக்கும் அந்த சவாரிக்கு வர்றவங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஒரு முரண்பாடான கருத்து வேறுபாடுகள் இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் நம்ம ஓட்டுநர்கள் தரப்பில் பார்த்துட்டோம்னா அவங்களுக்கு கொடுக்க வரக்கூடிய வருமானம் போதுமானதாக இல்லை. எப்படி வயிற்று சாப்பாட்டுக்கு, அப்புறம் இன்னும் குடும்ப செலவுக்கு, இன்னொன்று வாகனத்தினுடைய பராமரிப்புக்கு, இப்படி பல விஷயங்கள் நிறையவே சொல்கிறாங்க. அடுத்தபடியாக இப்போ இந்த சவாரிக்கு வரக்கூடிய பயனாளிகளை பார்த்துட்டோம்னா அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, வழித்தடங்கள் மாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க, நிறைய காசு வாங்குறாங்க, இறக்கி விட்டதுக்கப்புறம் இன்னும் சேர்த்து கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்புறம் வர வழியில் அதாவது அவங்க பேசுகிற பேச்சு இதெல்லாம் வந்து கேட்குற கேள்வி அது இதுன்னு நிறைய விஷயங்கள்ல ஒரு இதாக எப்படின்னா ஒரு அவங்க மனசுக்கு பயணம் செய்யக்கூடியவங்களுடைய மனசுக்கு ஒரு ஒவ்வாமையாக இருக்குது. இப்படிலாம் பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இதில் குறிப்பாக ஆட்டோக்காரர்கள் அப்படிங்கிறவங்க இரவு முழுக்கவும் அவங்க ஆட்டோவுக்கு சவாரிக்காக அதாவது பயணிக்கக்கூடிய இவங்களுக்காக பேசஞ்சர்ஸ்னு சொல்லக்கூடியவங்களுக்காகவும் காத்திருந்து காத்திருந்து என்னென்னா வருமானம் ஈட்டுறாங்க. வருமானம் ஈட்டுற அதே சமயம் சில வழிகளில் ஏமாந்தும் போகிறாங்க. அதில் நஷ்டமும் அவங்களுக்கு ஏற்படுது. ஆனால் இந்த நஷ்டத்தை தவிர்க்கக்கூடிய வழிமுறைகளை நம்ம வகைகளை நம்ம சரியாக நிவர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அரசாங்கத்துக்கு, எந்த அரசாங்கம் செய்து கொடுக்குதோ அந்த அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி உள்ளவர்களாகவும், இன்னொன்று தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்பவர்களாகவும் இருப்பாங்க. அந்த விஷயங்கள் பற்றி தான் இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அந்த விஷயங்களில் முதன்மையானது என்னன்னு பார்த்துட்டோம்னா, அதாவது இப்போ ஓலா ஊபர் வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதான் இவங்க வரக்கூடிய நுகர்வோர்கள், அந்த வாடிக்கையாளர்கள் அல்லது நுகர்வோர்கள்னு சொல்லக்கூடியவங்க, அவங்களுக்கு ஓலாவுக்கு வாடிக்கையாளராக இருப்பாங்க. ஆனால் இவங்க ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நுகர்வோர்களாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏகப்பட்ட ஜாமானத்தை கொண்டு வருவாங்க. ஏகப்பட்ட ஜாமானத்தை கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆட்டோவில் ஏற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா நிறைய மனிதர்களை, அவங்களுடைய உறவினர்கள், குழந்தைகள், அவங்க இவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆட்டோக்குள்ளார ஏற்றுவாங்க அளவுக்கு அதிகமாக. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த ஆட்டோங்கிற ஒரு வாகனம் அது இழுப்பு எடை கூட கூட அதனுடைய எரிபொருளும் கூடும். இன்னொன்று, எரிபொருளை கூடும்போது இவருக்கு கட்டுப்படி ஆகாது ஆட்டோ ஓட்டுநருக்கு. அப்போ என்னன்னா, இன்னும் அவர் காசு எதிர்பார்ப்பார். ஆனால் இந்த விஷயம் ஓலாவிலையோ அல்லது ஊபர்லேயோ அவங்க கண்டுக்கிறது கிடையாது. அடுத்தபடியாக பார்த்துட்டோம்னா, இவங்க நுகர்வோர்கள் தரப்புலேருந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஓட்டுநர் சரியில்லை, அவர் காட்டுமிராண்டித்தனமாக அல்லது முரட்டுத்தனமாக நடந்து கொண்டார், இதனால் அவருக்கு 2 ஸ்டார் ரேட்டிங்கு இல்லை 3 ஸ்டார் ரேட்டிங்கு தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, தவறை அவங்க மேலே வச்சுட்டு இவங்க மேலே ரேட்டிங் அப்படின்னு நட்சத்திர குறியீடு அப்படிங்கிறத கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிளம்பி போயிடுவாங்க காசை கொடுத்துட்டு. ஆனால் இதில் நஷ்டப்படுறது யார்? அதாவது என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம் அது இதில் நான் உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். ஒரு 2018இல் நான் மகாராஷ்டிரா அஷ்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் நான் வேலை பார்த்துட்டு இருந்தபோது, அங்கே வேலை செய்கிறதுக்கான காலகட்டம், அந்த கால வரையறை அதெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நான் திரும்ப இங்கே தமிழ்நாடு வர்றதுக்காக அங்கேருந்து கிளம்புனேன். கிளம்பும்போது பேருந்தில் என்னுடைய ஜாமான் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 ஜாமானம், 5மே ஏறக்குறைய ஒவ்வொன்றுமே 30, 40, 50 கிலோ வரைக்கும் இருக்கும். அது மாதிரி ஒரு 5 ஜாமானம் ஏற்றினேன். அதை ஏற்றிட்டு வந்ததுக்கப்புறம் பேருந்துக்காரங்களில் பேருந்து ஓட்டுநர் மட்டும் 100 ரூபா கொடுத்தேன். அடுத்து நகர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு ஆட்டோ பிடிச்சேன். அங்கே ஆட்டோ பிடிக்கும்போது ஒரு 30 ரூபா இருக்கும் அப்படின்னு நான் தோராயமாக நினச்சேன். ஆனால் ஜாமான்லாம் ஏற்றி வச்சுட்டு கொண்டு போய் இறக்கி வச்சதுக்கப்புறம் ஆட்டோ ஓட்டுநர் என்ன பண்ணாருன்னா, ஒரு அண்ணா நீங்கள் நிறைய ஜாமான் ஏற்றிட்டு வந்திருக்கீங்க, எடையெல்லாம் அதிகம், அதனால் எனக்கு கட்டுப்படி ஆகாது, 50 ரூபா கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிட்டார். வாங்கினதுக்கப்புறம் அது நானும் அதில் சரின்னு எனக்கு மனசுக்கு பட்டுச்சு. அதனால் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். அங்கேருந்து வந்த பிறகு இந்த ஆட்டோ ஓட்டுநர்களை பற்றி நான் வந்து சரியாகவே அதை பற்றி நினைக்கவே இல்லை. திரும்ப என்னை சுற்றி என்னுடைய நண்பர்கள் தெரிஞ்சவங்க அவங்களாம் ஆட்டோ ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வருமானம் வரல, அவங்களுக்கு வருமானம் வரதில் சில குளறுபடிகள், தகராறுகள், தடைகள் அது இதுன்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களால மட்டும் எப்படி தொடர்ந்து சம்பாதிக்க முடியும்? அவங்களால எப்படி அவங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றிக்க முடியும்? திரும்ப திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வரக்கூடிய வருமானத்தை வச்சு அந்த சேரி பகுதிகளை தான் இன்னும் வளர்த்து கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு சுகாதாரமான ஒரு குடியிருப்பு, இன்னொன்று வேறு என்ன சொல்கிறதுன்னா நல்ல சுகாதாரமான ஒரு உணவு, இதெல்லாம் அவங்க இருக்க தங்கியிருக்கிற பகுதியிலே வந்து ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு நம்ம ஏன் ஏற்படுத்தலை? ஏன் இன்னும் நம்ம ஆட்டோ ஓட்டுநர்களை நம்ம ஒரு விரோதியாக எதிராளியாகவே நம்ம பார்க்குறோம்? அவங்களும் இப்போ ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கி தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய எக்மோர் ரயில் நிலையமாக இருக்கட்டும், அல்லது ஒரு சென்ட்ரல் ரயில் நிலையமாக இருக்கட்டும், அல்லது வேறு எந்த ஊரில் இருக்கக்கூடிய ரயில் நிலையமாக இருக்கட்டும், அந்த ரயில் நிலையம் பக்கத்தில் மணிக்கணக்கில் காத்து கிடந்து ஆட்டோ வேணுமா ஆட்டோ வேணுமான்னு கேட்கும்போது அவங்களுடைய சவாரியோடைய எண்ணிக்கை இன்னும் அதிகமாகலாம். அவங்களுடைய ஒரு வியாபாரம் அதே சமயம் பாதுகாப்பாக கொண்டு போகிறாங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணக்கூடியவங்களுக்கு இன்னும் ஒரு பொருளாதாரம் முன்னேறலையே, அவங்களாலையும் இன்னும் முன்னுக்கு வர முடியல, அந்த தொழிலையும் இன்னும் மேம்படுத்த முடியலையே. அதுக்கு அரசாங்க தரப்புலையும் நல்ல ஒரு யோசனைகள், நல்ல ஒரு திட்டங்கள் வர்றதுக்கான ஒரு நற்செய்தியில் ஒரு ஒரு புதுவிதமான ஒரு என்ன சொல்கிறதுன்னா நடைமுறை பின்னூட்டங்களை எடுத்து அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையே அப்படின்னு நானும் ரொம்ப நாளாகவே ஏறக்குறைய இப்போ 6 வருடங்கள் முடிஞ்சு போச்சு. 6 வருடங்கள் நான் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த 6 வருடங்களாக நான் ரொம்பவே அதை ஆழமாக ஆய்வு பண்ணிட்டு தான் இருந்தேன். என்னுடைய குழுவில் இருக்கிறவங்களுக்கு நான் சொன்னேன். அவங்களும் இத்தனை காலமாக என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, நிறையா பின்னூட்டங்களை, நிறையா நடைமுறை சம்பவங்களை வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் நானும் என்னுடைய தரப்புல முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான ஒரு தீர்வுகளை ஒரு திட்டமாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை காலம் ஒரு 6 வருட காலங்களுக்கு மேலே எடுத்துக்கிட்டேன். இந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நான் இப்போ ஒரு தீர்வு எனக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, அதாவது இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் இருக்கிறாங்களே, அவங்க ஒரு வேளை ஓலா அல்லது யூபர் இந்த மாதிரியான ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் சொல்லக்கூடிய இணையதளம் மூலமாக அவங்க சவாரிகளை எடுத்தாலோ அல்லது அவங்களாகவே போய் சவாரி எடுத்தாலோ, யாராவது கூப்பிட்டு அவங்க சவாரியை எடுத்தாலோ, அது என்ன பண்ணணும்னா அந்த ஆட்டோவில் எவ்வளோ எடை அவங்க ஏற்றுறாங்க அந்த அந்த ஒரு விவரம் உடனுக்குடனே அந்த ஒவ்வொரு சவாரியிலையும் அவங்க குறிப்பெடுத்து காமிச்சு தான் ஆகணும். அப்படி குறிப்பெடுத்து காமிக்கலைன்னா அவங்களுக்கு என்ன கஷ்டம் நடந்தாலும் அதுக்கு இந்த தமிழ்நாடு அரசாங்கமோ தமிழ்நாடு மாநில அரசாங்கமோ அல்லது மத்திய அரசாங்கமோ பொறுப்பில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களுக்கு தெளிவாக நம்ம சொல்லிடணும். இன்னொன்று, பயணம் செய்யக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் எவ்வளோ எடைகளை எடுத்துகிட்டு போகிறீங்க, எத்தனை பேரை உடன் அழைத்து செல்வீங்க, இன்னும் அந்த வாகன ஓட்டுநருக்கு, ஆட்டோ வாகன ஓட்டுநருக்கு பொருளாதார இழப்பு ஏற்படாத மாதிரி உங்களுடைய பயணம் இருக்குதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அங்கே ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரணும். ஒரு திரைப்படத்தில் கூட இந்த ஒரு வசனம் கொண்டு வந்திருக்கிறாங்க. 50-60 லட்ச ரூபா பேருந்து, அதில் பயணம் செய்கிறதுக்கு வெறும் ஒரு 2000 ரூபா 3 ரூபா கட்டணும். இது பழைய படம், அதனால் அப்போதைக்கு இருந்த பொருளாதார நிலைப்படி இருக்கிற டிக்கெட்டோடைய தான் அந்த டைலாக்ல சொல்லியிருக்கிறாங்க. அதுவே வெறும் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் ஆட்டோ, அதில் போகிறதுக்கு 100 ரூவா 200 ரூவா கேட்குறியா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த வாகனம், ஆட்டோங்கிற வாகனத்தை நம்ம பார்த்துட்டோம்னாவே சுலபமாக ஒரு எப்படின்னா ஒரு 15-20 வயசு இருக்கக்கூடிய ஒரு பையன் கூட அந்த ஆட்டோவை கையால் தள்ளி கொண்டு போயிடலாம். அந்த மாதிரியான ஒரு வாகனம் தான் அது. அது மூலை முடுக்கு எல்லாம் எந்த தெருவாக இருந்தாலும் எந்த சந்து பொந்தாக இருந்தாலும் எல்லா பகுதிகளிலும் நுழைஞ்சு புகுந்து வரக்கூடியது. அப்படி இருக்கும்போது அதனுடைய தாங்கக்கூடிய அளவு எவ்வளோ அப்படிங்கிறது பார்க்கணும். இன்னொன்று எப்படின்னா, பயணம் செய்யக்கூடியவங்க அந்த ஓட்டுநர்கிட்ட கனிவாக கண்ணியமாக நடந்துக்கணும். ஏன்னா இது வரைக்கும் இந்த ஓலா ஊபரில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் வரக்கூடிய பயணிகளிடம் அல்லது வாடிக்கையாளரிடம் கண்ணியமாக நடந்துக்கணும். ஏன்னா அந்த வாடிக்கையாளர் அப்படிங்கிறவங்க எதுக்கெடுத்தாலும் ஃபோனை போட்டு அங்கே சொல்லிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அவங்களுடைய தாக்கம் அவங்களுக்கு அந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வரும். ஆனால் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இன்னும் அவங்க என்ன சொல்கிறதுன்னா, ஒரு நாளைக்கு 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு முதுகு வலி வந்து உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒவ்வொரு அந்த ஆட்டோ ஓட்டுநரும் அவங்க சரியான சாப்பாடு இல்லாமல், சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாமல், ஒரு சவாரி வந்ததுன்னா அதை உடனே எடுத்துக்கிட்டு வேகமாக ஓட தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இன்னும் என்ன சொல்கிறதுன்னா, இந்த மக்கள், இந்த சமூகம், இந்த நாடு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா அவங்கக்கிட்ட தான் வந்து கண்ணியமாக நடந்துக்கணும். இன்னொன்று, ஆட்டோ ஓட்டுநர்கள் மேலே ஏதாவது குற்றம் சொல்கிறாங்க அப்படின்னா அது அப்படியே பழக்கமாயிடுச்சு. அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, என்னென்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்னால அவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் யாரும் பார்க்கறது கிடையாது. ஆனால் அவங்க மேலே ஒரு குற்றம் சொன்னால் இது உடனே எடுத்துக்கணும், இது ஒரு பெரிய விஷயமாக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த விஷயத்த நாம் என்ன பண்ணணும்னா இன்றைக்கி நான் சரி செஞ்சே ஆகணும். அதாவது இந்த ஓலா யூபர் மாதிரியான ஆப் மூலமாக, இணையதளம் மூலமாக சவாரி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சவாரி அவங்க ஏறி உக்காந்ததுக்கப்புறம், ஆனால் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 4 பேர்த்த காமிக்காமல் 2 பேர் மட்டும் உள்ளே உக்காந்துருக்கிற மாதிரி உக்காந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வண்டி கிளம்புற நேரத்தில் இன்னொரு 4, 5 பேர்த்த வர சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது. என்னன்னா, அந்த ஆட்டோவில் எத்தனை பேர் பயணம் செய்கிறாங்களோ அத்தனை பேரையும் வீடியோ எடுத்து அந்த அவங்களே அந்த பயணம் செய்யக்கூடிய வாடிக்கையாளர்கள் அல்லது நுகர்வோர்களே என்ன பண்ணணும்னா, அந்த நுகர்வோர்களில் ஒருத்தர் அந்த நம்பர் பிளேட்டை தொட்டு அந்த ஆட்டோ, அதுவும் அந்த ஆட்டோ குறிப்பாக கிளம்பி ஒரு 1 கிலோமீட்டர் அல்லது 2 கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் அந்த வீடியோவை எடுக்கணும். ஏன்னா அவங்க கிளம்புற இடத்துலையே வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 4 பேர்த்த வந்து இதில் காமிக்க வேணாம்னு சொல்லி அதில் உக்காந்துருக்கிறவங்கள மட்டும் ஒரு வீடியோ அல்லது ஃபோட்டோ எடுக்க சொல்லி அந்த இடத்துல அவங்க வேலையை முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப நிறைய பேர்த்த சேர்த்திட்டு ஏற்றிட்டு போவாங்க. அது ஆட்டோக்காரருக்கு வேறு வழி இல்லாமல் என்னடா இது எப்படியும் இந்த சவாரி முடித்தா போதும், சவாரி கிடைக்கிறது பெரிய பாடாக இருக்குது அப்படின்லாம் கவலைப்படுவாங்க. அப்படி யாராவது மக்களில் யாராவது செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பெனால்ட்டி, அபராதம் விதிக்கப்பட வேண்டும். அப்புறம் வேறு என்ன பண்ணணும்னா, எவ்வளோ லக்கேஜு எடுத்துகிட்டு வராங்க. இன்னொன்று, இப்போ ஓலாவில் பார்த்தபோது நான் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெட் அனிமல்ஸ்னு சொல்லக்கூடிய நாய், பூனை இந்த மாதிரிலாம் கொண்டு வரக்கூடாது அப்படி இப்படிலாம் விதிகளை வச்சுருந்தாங்க. ஆனாலும் அதையும் மீறி கொண்டு வருவாங்க. ஆனால் அதுக்கு என்ன ஆகும்னா, எதுவும் பேசக்கூடாது, ஏன்னா வாடிக்கையாளர்கள் போயிடுவாங்க. இதே பிரச்சனை திரும்ப திரும்ப அவங்களுக்கும் வந்துட்டு இருந்திருக்குது. நடைமுறையில் மற்ற வழியில் சவாரி எடுப்பவங்களுக்கும் இருக்குது. அப்போ குறிப்பாக அந்த எடையை ஏற்றிக்கிறதுல இருக்குது. இன்னொன்று விதிமீறல்கள்லையும் இருக்குது. அதே மாதிரி இப்போ சில ஆட்டோக்களில் எழுதியிருக்க இந்த வசனங்கள் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இந்த ஆட்டோவில் என்ன எழுதியிருப்பாங்கன்னா, பிரசவத்துக்கு இலவசம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அது நம்ம ஒரு கர்ப்பிணி தாய்மாரை ஆட்டோவில் வச்சு நம்ம ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு ஆம்புலன்ஸ் நம்ம எவ்வளோ உள்ளார வசதிகள் வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி வசதிகள் இல்லாமல் ஒரு ஆட்டோவில் ஒரு கர்ப்பிணி தாய்மாரை உட்கார வச்சு நம்ம மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது அவ்வளோவா ஒரு சுகாதாரம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டமே எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுக்கணும். என்னென்னா, நான் ஆட்டோவிலேயே ஆம்புலன்ஸை கொண்டு வரணும். அந்த ஆம்புலன்ஸை அந்த ஆட்டோ ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ஆட்டோ நிலையம், ஆட்டோக்களை நிறுத்தி வச்சு சவாரிக்காக காத்துக்கிட்டு இருக்கிற நிலையம், அல்லது ஆட்டோ பார்க்கிங், ஆட்டோ நிறுத்தி வைக்கிறதுக்குன்னே தனியாக ஏர்போர்ட்டு, அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறதுன்னா பேருந்து நிலையம், அப்புறம் விமான நிலையம் சொல்லிச்சு ரயில் நிலையம், இந்த மாதிரியான இடங்கள்ல. அதுவும் மேலும் எங்கெங்கே கொண்டு வரலான்னா மருத்துவமனைகளில் நம்ம நல்ல ஒரு எப்படின்னா கர்ப்பிணி தாய்மாரை அல்லது ஒரு பெண்மணியை நம்ம கூட்டிகிட்டு வர்றதுக்கு நல்லா ஆம்புலன்ஸு மாதிரியே அதுக்குள்ள இந்த கிட்டெல்லாம் இருக்கணும், ஒரு பாதுகாப்பு உபகரணங்கள் இருக்கணும். அதுக்கு மேலே என்ன பண்ணணுன்னா பாதுகாப்பு உபகரணங்கள் கூட அங்கே ஷாக் அப்சர்வர்னு சொல்லுவாங்க, அந்த வாகனம் வரும்போது குதிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரியான இதெல்லாம் மேம்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கணும். அதை அது குறிப்பாக என்ன பண்ணணுன்னா நம்ம இந்த எலக்ட்ரானிக் அல்லது எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளினுடைய அமைப்பில் அதை தயார் பண்ணி கொடுக்கணும். அதை எடுத்துகிட்டு போகும்போது அந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு அவங்க சொல்கிற அந்த பிரசவத்துக்கு இலவசம் அப்படிங்கிற ஒரு கருத்தை அதில் நம்ம குறிப்பிட்டுருணும். அதில் ஏன்னா இது ஏன் வந்து இந்த ஆட்டோவில் ஆம்புலன்ஸ் சிஸ்டத்தை கொண்டு வரணும்னு நான் சொல்கிறேன்னா, ஆட்டோனால தான் எல்லா சேரி பகுதி அல்லது பெரிய பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு இந்த மாதிரி எல்லா பகுதிகளையும் புகுந்து தேவையான அவசர வேலைகளெல்லாம் முடித்து நம்ம அதை வெளியில் கொண்டு வர்றது, போகிறது வர்றது எல்லாம் வந்து இதாக இருக்கும். அதே மாதிரி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் அதுலேயும் ஒரு வருமானம் இருக்கணும். இந்த மாதிரி பலதரப்பட்ட வழிகளை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். இன்னொன்று, இந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு என்னென்ன வழிகளில் இழப்புகள் ஏற்படுது, அதே மாதிரி ஒரு இடத்துல போய் மணிக்கணக்கில் காத்துட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சவாரி அடுத்தடுத்தது கிடச்சிக்கொண்டே இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வியாபாரம். பொருளாக அவங்களுக்காக மட்டும் இந்த ஆட்டோ ஓட்டுறோம் பணி செய்யலை, நிறைய பேருக்காக செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது என்ன ஆகும்னா அவங்களுடைய பொருளாதாரம் ஒரு மேம்பட்டிருக்கணும். அவங்களும் சாப்பிட்ணும், அவங்களும் நல்லா உறங்கணும், நிம்மதியாக உறங்கணும். இன்றைக்கி இவ்வளோ வருமானம் ஒரு 2000 3000 வந்துருச்சுப்பா, நான் இதுக்கப்புறம் போய் நான் நிம்மதியாக உறங்கலாம். ஒரு 2000 3000மாவது அவங்களுக்கு வரணும். காரணம் என்னென்னா அவங்க ஆட்டோ ஓட்டி ஓட்டி கடைசி இறுதியில் பெரிய அளவில் அதனுடைய பாதிப்பையும் எதிர்கொள்வாங்க. அதனால் இந்த காணொலியில நான் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கேனோ அதை தயவுசெய்து கொஞ்சம் நல்லா உற்று நோக்கி பாருங்கள். அப்படி பார்க்கும்போது அதில் என்னென்னா, ஆட்டோவை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கும் அது சௌகரியமாக இருக்கணும், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் அது சௌகரியமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த ஷேர் ஆட்டோன்னு சொல்லுவாங்க. ஷேர் ஆட்டோலையும் என்ன பண்ணணும்னா, அந்த வாகனத்தில் ஏறி உக்காடுறாங்களா, இப்போ ஒரு உதாரணம் வழியில் போகிறவங்களெல்லாம் பிக்கப் பண்ணிட்டு ஏற்றிக்கிட்டு அவங்க அந்த ஆட்டோ போகும்போது அவங்கள எவ்வளவு மக்கள் உள்ளே உட்கார முடியும் அவங்கள உட்கார வைக்கிறாங்க. அடுத்தபடியாக அந்த அவங்களுடைய அதிகபட்ச எடை எவ்வளவு, அதே மாதிரி அவங்க ஒவ்வொருத்தராக சேர்க்கும்போது அந்த ஆட்டோ தாங்கக்கூடிய எடையினுடைய அளவு தாண்டிட்டாங்களா அல்லது எடைக்கு உள்ளே வராங்களா, அல்லது சரியான எடையில உக்காந்துருக்காங்களா, அப்படி உக்காந்துருக்கும் போது அவங்களுக்கு எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்படணும். அதே மாதிரி வசூலிக்கப்படுறவங்க, அதாவது ஷேர் ஆட்டோ அப்படின்னு சொல்கிறதுல சமமாக வசூலிக்கணும். ஏன்னா இப்போ ஒரு ஷேர் ஆட்டோ ஓட்டுநருக்கு என்னென்ன மாதிரியான அதில் வருமானங்கள் வருது அப்படின்னா, அவன் கூட்டம் ஒரு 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 6 பேர் 10 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மொத்தமாக அந்த ஆட்டோ பிடிக்கக்கூடிய அந்த எடுக்கக்கூடிய எரிபொருளினுடைய அளவு ஒரு 2 லிட்ரு டீசல்னு வச்சுக்கோங்களேன். அந்த 2 லிட்டர் டீசலினுடைய விலை இன்றைக்கி ஒரு 190 ரூபா வரும். இப்போ அந்த 190 ரூபா அதில் உக்காரக்கூடிய 6 பேருக்கும் எவ்வளோ ஆகுது? அது ஒரு குறிப்பிட்ட தொலைவு ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆட்டோனுடைய மைலேஜ் தகுந்த மாதிரி எவ்வளோ அளவு அந்த எரிபொருளை எடுத்துக்குது, அந்த எரிபொருளை எடுத்துக்கொள்வதற்கு உள்ளே உக்காந்துருக்கிறவங்க எவ்வளோ காசு கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ நடைமுறை வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வருமானம் போதியதாக இல்லை. ஏன்னா கூட்டம் அதிகமாகும் போது அவங்களுக்கு அதில் வருமானம் வரும், கூட்டம் குறையும் போது வருமானம் அவங்க கையில் விட்டு போகும். அப்போ என்னன்னா இதில் சரியான ஷேரிங் சிஸ்டம் இருக்கணும். அவங்க ஏறி உட்கார்றவங்க ஒரு அதிகபட்சம் ஒரு 200 கிலோ நம்ம அவங்க உட்கார வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதில் 2 பேர் உட்கார்றாங்க, 2 பேரும் ஒரு 60-70 கிலோ அப்படின்னா ஒரு 100 130 கிலோ வராங்க அப்படின்னா அந்த 130 கிலோவுக்கு அவங்க அதில் வண்டி பயணம் செய்யும்போது மொத்த ஆட்டோனுடைய எடைக்கு அந்த டீசல் எவ்வளோ செலவாகுது, அப்புறம் அந்த டீசல் செலவாகிறதுல அதை அந்த காசை இவங்க கூட பகிர்ந்து கொள்வது எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி தான் நம்ம ஷேரிங் சிஸ்டம் வச்சுக்கணும். அந்த மாதிரி அந்த எரிபொருள் அதனுடைய விலையை அவங்க பகிர்ந்து அந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு கொடுத்து சவாரி செய்கிறதுக்கும், அதே மாதிரி அது கூட்டம் அதிகமானால் அந்த ஷேரிங் இது குறையும்னு வச்சுக்கோங்களேன். அது இன்னொரு பக்கம் அந்த எரிபொருளுக்கான காசு அது கூடவே என்ன பண்ணணும்னா அந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு அன்னைக்கு எவ்வளவு வருமானம் வரணும், அதில் அந்த ஒரு அந்த ஒரு ட்ரிப்பு, அந்த ஒரு ட்ரிப்பு எடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ஒரு ட்ரிப்பில் எவ்வளவு வருமானம் வரணும், அதில் இந்த எரிபொருள் போக அதுக்கு மேலே எவ்வளோ காசு வாங்கணும். இப்படி தான் ஷேர் ஆட்டோன்னு சொல்லக்கூடிய வாகனத்தில் கட்டணம் வசூல் பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய பொருளாதாரம் ஒரு நாளைக்கு எவ்வளவு உயர்ந்திருக்குது, எவ்வளவு வருமானம் வந்திருக்கு, அதை ஆட்டோ ஸ்டாண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆட்டோ நிலையத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு அரசு ஊழியருக்கு, யாராவது ஒரு அரசு ஊழியரை நிர்ணயிக்கணும், அல்லது அசோசியேஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு அமைப்பில் இருந்து யாராவது வராங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆட்டோ நிலையத்திலும் ஒவ்வொரு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் எவ்வளோ வருமானம் வந்துருச்சு, அவங்களுடைய பொருளாதார நிலை ஒரு 1000 2000த்துலேருந்து 3000க்குள்ளார உயர்ந்திருக்குதா? அதே சமயம் ஆட்டோவை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு அது திருப்திகரமானதாக இருந்ததா, அவங்க கையிலேருந்து காசு போட்டு இது பண்ணுற செலவு பண்ணுறது கட்டுப்படியாக இருக்குதா, இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டு தான் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு ஆட்டோ ஓட்டுநர்களுடைய வருமானத்தை நம்ம பெருக்கணும், அதிகப்படுத்தணும். அதே மாதிரி இந்த திட்டத்தில் எந்த அளவுக்கு துரிதமாக செயல்பட்டு மாநில அரசோ அல்லது மத்திய அரசோ நடைமுறைக்கு கொண்டு வருதோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மக்களில் ஆட்டோ ஓட்டுநருக்கான ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க, அந்த ஒரு சமூகத்தில் இருக்கிறவங்க நிச்சயமாக அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அரசாங்கத்துக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா நன்றி விசுவாசம் உள்ளவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம சமூகத்தில் என்னென்ன மாதிரியான ஒரு இந்த மினிமம் சீலிங் ப்ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு குறைந்த விலை நிர்ணயம் அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் இன்னும் நம்மளுடைய பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நிலையிலேயே இருக்குதோ இதெல்லாம் அந்தந்த விலை நிர்ணயத்தில் கண்டிப்பாக நான் உங்களுக்காக அடுத்தடுத்த காணொலியில் நான் எடுத்துகிட்டு வரேன். நம்ம இந்திய நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னும் முன்னேறதுக்கு கண்டிப்பாக அதை நான் உங்களுக்கு கொடுப்பேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு அடுத்தடுத்த காணொலிகள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடனே உங்களை தேடி வரும். அதே மாதிரி இந்த காணொலியை உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு எல்லாம் அந்த ஆட்டோ ஓட்டுநர் சமூகத்துக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. அப்படி அனுப்பி வைக்கும்போது தான் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அவங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு பின்னோட்டங்கள் வரும், ஃபீட்பேக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும், இல்லை மாற்று கருத்து இருந்தாலும் வரும், அந்த மாதிரி பல விஷயங்கள் வரும். அது மூலமாக நான் இன்னும் என்னுடைய அடுத்த பாகத்தை நான் இந்த நிறைய விஷயங்களோட, அதுவும் என்னுடைய ஆய்வினுடைய அடிப்படையில் வரக்கூடிய ஒரு முடிவுகளில் கொண்டு உங்ககிட்ட நான் தெரியப்படுத்த முடியும். நன்றி, வணக்கம்.